ஒரு உறவு அழைக்குது. கமெண்ட் பண்ணுங்க. சூர்யா எப்படி இருக்கீங்க அக்கா? வணக்கம் வணக்கம் சூர்யா, வாங்க. சாப்பிட்டாச்சா? எங்கே இருக்கீங்க இப்போ? சிங்கப்பூர் அக்கா. Okay okay. வேலையெல்லாம் எப்படி போகுது? என்னோட வீடியோஸ் வந்து சிங்கப்பூர் ஆட்களுக்கு ஷேர் பண்ணு சூர்யா. ஓகே, பரவாயில்லை அக்கா. பரவாயில்லையா? சரி சரி. என்னோட வீடியோஸ் வந்து சிங்கப்பூரில் உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணு, சரியா? முடிஞ்சால் ஷேர் பண்ணு. உன்னோட ஹெல்ப் அதுவாக இருக்கலாமே. ஏன் ஆட்கள் எல்லாம் வேணாமா? ஐயோ சாமி, தமிழ்நாட்டு பையன் சூர்யா வந்து தமிழ்நாட்டு தம்பி, சரியா? அங்கே சிங்கப்பூரில் வேலை பார்க்காப்புல, ஓகேவா? தமிழ்நாட்டு ஆட்கள் தான் முக்கியம். தமிழ்நாட்டு ஆள் தான் என்கிட்ட மெசேஜ் போட்டுட்ருக்காங்க. சூர்யா வந்து தமிழ்நாடு தான், அங்கே வேலைக்கு போயிருக்காங்க. ஓகே ஓகே சூர்யா, அது அக்காவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு என்ன? சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் சூர்யா, இப்போதாப்பா சாப்பிட்டேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வெள்ளரி குழம்பு, வெள்ளரிக்காய் குழம்பு, சாம்பார். என்னன்னு தெரில எனக்கு கொஞ்சம், எனக்கு லைட் மங்கலாக இருக்கா, என்னோடய ஃபோன் டவர் கம்மியாக இருக்கான்னு தெரில. வரேன் சூர்யா. ஏன்னா எனக்கு Live போட்டால் இப்போ என்னன்னு தெரில, ஒர்க் ஆக மாட்டேங்குது ஃபோனு. என்ன நான் இப்படி பண்ணால் கூட எங்கேயோ போயிருக்குது. நீங்கள் எங்கே மேடம் உட்காந்துருக்கீங்க? நானாப்பா, நான் என்னோடய வீட்டில் உட்காந்துட்ருக்கேன். ம் ஓகே, எங்கள் வீட்டில் உட்காந்துட்ருக்கேன்ப்பா. வீடு வீடு வீடு. 10 பேர் இருக்கீங்க, அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கரெக்டாக ஒரு 10:30 வரைக்கும் தான் Live. ஒரு உறவு அழைக்குது. என்னாச்சு? ரதியின் உலகம் என்னப்பா? கொளஞ்சிநாதனா? சிவராத்திரி கோயில் போகவில்லையாக்கா? போகலப்பா, போகலை போகலை சூர்யா. கொளஞ்சிநாதனா? எந்த ஊர் கொளஞ்சிநாதன்? இன்னைக்கு சிவராத்திரி, எல்லாருமே கோயிலுக்கு போயிருப்பாங்க, நம்ம போகலை.
சிதம்பரம். Okay okay. உங்கள் ஊர் சொல்லுங்க. என்னோட ஊர் அப்பா தென்காசி மாவட்டம்ப்பா. குற்றாலம் ஏரியா. குற்றாலம், குற்றாலம். ஊர் சொல்லுங்க. குற்றாலம். தென்காசி சாரல் கூட நீ இயலாமல் வைகாசி வெயில் கூட வாட்டுதே. அக்கா என்ன சாப்பாடு? நானா சூர்யா, நான் வந்து வெள்ளரி குழம்புப்பா. வெள்ளரிக்காய் இருக்கு பாரு, வெள்ளரிக்காய் சாம்பார். அக்கா ஒரு உதவி அக்கா. சொல்லுங்க சூர்யா. சொல்லுங்க சூர்யா. உதவினோனே கொஞ்சம் பயமா இருக்கே சூர்யா. சொல்லுங்க. விளையாட்டு வணக்கம். விளையாட்டு வணக்கம்மா. உங்கள் ஊர் சொல்லுங்கள் அண்ணி. என்னோட ஊர் அப்பா தென்காசிப்பா. தென்காசி ஆலங்குளம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம். சொல்லுங்க சூர்யா, என்ன உதவி? உதவி உதவி. நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்க, நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு பார்த்தா நீங்கள் எங்கள்கிட்ட உதவி கேட்கீங்க. சிரிப்பு தான் வருது. போங்க சூர்யா. ஓகே. உங்கள் ஊர் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. சொல்லுங்க சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க. கொடுப்பதில் குத்தமில்லை, சோதனை தீருமில்லை, என்னை யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை. நான் ஊருக்கு வரும்போது தென்காசி சுற்றி பார்க்க வரேன் அக்கா. வாங்க வாங்க சூர்யா, கண்டிப்பாக வாங்க.
ஏ டோனி, ஏ எந்த இடம் நல்லா இருக்கும் அக்கா? குற்றாலம் நல்லா இருக்கும், பாபநாசம் நல்லா இருக்கும். கேட்டு கேட்டே போயிடலாம். நம்ம யாரும் சுற்றி காட்டணும்லாம் தேவையே கிடையாது. சரியா? நம்ம சேஃப்டியாக நம்ம ஒரு ரூம் எடுக்க நீ வரீங்களா? ஒரு ரூம் எடுத்துக்கோங்க. ரூம் எடுத்துட்டு குற்றாலத்துலேயே ரூம் இருக்குது, எடுத்து அங்கே இருந்துட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா ஆட்டோக்காரங்களே கைடு அவங்களே சொல்லி இது எல்லாமே பண்ணுவாங்க. நம்மளுக்கு அந்த ஏரியா ரொம்ப தெரியாது. நம்ம போயிருக்கோம், குற்றாலம் போயிருக்கோம், குளிச்சிருக்கோம், அதோட சரி. மற்றபடி அந்த ஏரியா எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. சரியா? கைடு மாதிரி அவங்களே ஆட்டோக்காரங்களே சுற்றி காட்டிடுவாங்க. வாங்க வாங்க வாங்க, வரும்போது சொல்லுங்கோ. ஓகேவா? சிக்கு சிக்கு ஜிங்கிட்டி ஜிங்கிட்டி எனக்கு என்னன்னு தெரிலப்பா. ஏதோ ஒரு ஃபோனில் ஏதோ ஒரு மிஸ்டேக்கு என்னன்னு தெரில, தானா இதாகுது. என்ன காரணம்னு தெரியலையே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க போய் தான் நாங்கள் Live போட்டுட்ருக்கேன். பிரேம்குமார், இப்போ எங்கே இருக்கீங்க? கோயம்புத்தூர்ல? இல்லைப்பா, நான் கோயம்புத்தூர் இல்லைப்பா, ஊரில் தான் இருக்கேன். ஓகே அக்கா, நன்றி அக்கா. ஓகே தங்கம். ஃபோனில் ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துட்டேன், ஏதோ பிரச்சனை இருக்குது, அதான் சரியாக வர மாட்டேங்குது ஃபோனு. எங்கள் ஊரில் இருக்கேன் பிரேம்குமார். ஓகே அக்கா, நன்றி நன்றி. சூர்யா ஓகேப்பா. ஏதோ என்ன மிஸ்டேக்குன்னு தெரியலையே. ஃபோனில் என்ன மிஸ்டேக் இருக்கு?
ஏதோ ஃபோனில் மிஸ்டேக் இருக்கு. ஒரு அரை மணி நேரம் மட்டும் Live. இரவு வணக்கம் அக்கா. ஓகே சூர்யா, பாய்ப்பா. வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, ஏதோ ஃபோன் மிஸ்டேக் இருக்குது, பார்க்கலாம். இந்த மாதிரி வந்தது கிடையாது, ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது. படிச்சிருந்தும் அறிவு. இன்னைக்கு எல்லாம் சிவராத்திரிக்கு போயாச்சுங்க. சிவராத்திரி தூக்கம் இது நடுராத்திரி. வீட்டில் போய் தான் Live போடணும். ஏன்னா ஃபோனில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல. அதுதான் ஒரு பிரச்சனை, என்னன்னு தெரில. டச் ஆக மாட்டேங்குது ஃபோனு. உடம்பு பார்த்துக்கோங்க அக்கா. ஓகே சூர்யா, மறைச்சு காட்டுது சூர்யா. என்னன்னு தெரிலப்பா, ஃபோனு ஏதோ மிஸ்டேக் ஆயிட்டு எனக்கு. ஏதோ ஒன்று இதாயிட்டு ஃபோனு. ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு, என்னன்னே தெரியலையே. ஓகே பரவாயில்ல, பாருங்க அக்கா. ஓகே சூர்யா, என்னன்னு தெரிலப்பா. ஏதோ நேற்றுலாம் நல்லா தான் இருந்தது, இன்னைக்கு தான் கொஞ்சம் டிஸ்டர்ப். பார்க்கலாம். பரவாயில்லை பரவாயில்லை.
ஆவுனா பஸ்ஸு வந்துக்கிட்டே இருப்பான், ஏதாவது ஒன்று போயிட்டே இருப்பான், டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடணும், லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓகே சூர்யா, தேங்க்யூப்பா, thank you, thank you. என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் சூர்யா. ஓகே அக்கா, ஓகேப்பா. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஃபோனு ஹேங் ஆகுது, என்னன்னு தெரில, பார்ப்போம். என்னாச்சு ஃபோனு? சரி, போய் தொலை. இன்னைக்கு Live அவ்வளோதான்.